காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் புதிய ட்ரெய்லர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த ட்ரெய்லருடைய முழுவரங்கள் பத்தி தாங்க அந்த வீடியோல வந்து பார்க்க போறோம் இது வரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்கு உடனே நோட்டிபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் புதிய ட்ரெய்லர் தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு ஸ்கொயர் சேஸ் மற்றும் டைப்பில் உள்ள ட்ரெய்லர் தாங்க இந்த ட்ரெயிலருடைய வெயிட் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு கிலோ வந்து வருங்க வே பிரிட்ஜுடைய வெயிட் சீட்டும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுடைய கடைசியில் வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க தேவைப்படும் நண்பர்கள் பார்த்துக்கலாம் இந்த ட்ரெய்லருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ட்ரெய்லர் இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் உகாயனூர் பக்கத்தில் ஆவரங்காட்டு தோட்டம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்கு ஓனருடைய தொடர்பையும் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் வந்து கொடுத்துருக்குங்க டைட்டிலையும் வந்து கொடுத்துருக்கேன் ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலவைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெயிலர் கதிரடிக்கு மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயம் காளை டிராக்டர்ஸ் சேனல் மூலியமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயம் காளை டிராக்டர்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிகளே